ரொம்ப அழகான ஒரு ராமாயணத்தை இயற்றினார். புலவர்களுக்கு முன்னால எப்படி சங்கப்பலகையில வச்சு எந்த ஒரு நூலும் அங்கீகாரம் பெறணுமோ அது போல கொண்டு போய் காசியில போய் இருக்கிறவங்களை போய் இதை காட்டி, நீங்கெல்லாம் வடமொழியில வித்வான்கள், நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இதுல துளசி ராமாயணம்னு எழுதியிருக்கேன் பாருங்களேன்னு. எல்லாரும் இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, இது என்ன நீ கொச்சையா பாடியிருக்க, நீ இங்க இந்த இடத்துல பேசுற மாதிரி லோக்கலா இருக்கு. அப்ப அவர் சொன்னாராம், சரி பரவாயில்ல, நீங்க ஏத்துக்கலைன்னா அந்த காசி விஸ்வநாதர் கோவிலுக்குள்ள அதை வச்சிருங்களேன், சுவாமி அப்ரூவ் பண்ணாருனாக்கா நான் ஏத்துக்கிறேன், இல்லாட்டா நான் என்னுடைய சுவடிகளை எடுத்துட்டு போயிடுறேன்னாரு. ஆமா, சுவாமி வந்து உன்னோடத வந்து பக்தனே உன்னுடைய இதை நான் ஏற்றுக்கொண்டோம் சொல்லுவாரா, வெய்ங்க அப்படின்ட்டு போயிட்டாங்களாம். ஏனென்றால் அவங்களுக்கு கர்வம்னு சொல்ல மாட்டேன், இதெல்லாம் ஒரு நூல் நுட்டு நம்ம கிட்ட கொண்டு கொடுக்குறாங்களே, நம்மெல்லாம் சம்ஸ்கிருதம் படிச்சிருக்கோம், அது அதுல தானே வால்மீகி ராமாயணம் இருக்கு, இவன் என்னத்துக்கு எழுதுறான் அப்படிங்கிறாப்புல. ஆனா முதல் நாள் ராத்திரி கொண்டு போய் கோவிலுக்குள்ள வச்சு கோவில் பூட்டியாச்சு. அவர் வெளியிலேயே காத்திருந்தார். எப்படியும் பரமேஸ்வரன் இந்த இதை கேட்டு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு உதவுவார் அப்படின்னு நம்பினார். இந்த இடத்துல நம்பிக்கை தான். அடுத்த நாள் காலையில அதே அந்த கோவிலை அந்த பூஜாரிகள் திறந்து பார்த்த போது அந்த சுவடி மேல என்ன எழுதியிருந்தது தெரியுமா? சத்தியம் சிவம் சுந்தரம். எப்படி நம் நேத்து வாங்கி பார்த்த போது அவன் வெறும் ஏடா கொடுத்தான், அது மேல அப்படியே அழகா எழுதியிருந்ததாம். சிவனுடைய முத்திரையால சத்தியம் சிவம் சுந்தரம்னு எழுதப்பட்டதுனால உடனே அவரை கூப்பிட்டு, ஐயா நாங்க தப்பா சொல்லிட்டோம், உன்னுடைய ராமாயணத்தை உவந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார் காசி விஸ்வநாதர், ஆகையினால இது மிகவும் சிறந்த நூல்தான், நாங்க பண்ணின தப்புக்கு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமாயணம் இன்னைக்கும் நிறைய துளசி ராமாயணம்னு பாடுறாங்க.